வணக்கம் நண்பர்களே, சொந்த பந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? திருப்பதி போயிட்டு வந்துட்டேன். ஒரு 2 நாள் ஆச்சு. உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருந்தேன். எல்லாரும் உங்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றி, மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைபர், சொந்த பந்தங்கள் அத்துணை நண்பர்களுக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். திருப்பதி போயிட்டு வந்துட்டேன். 2 நாளாக கூப்பிட வேணாம்னு சொல்லியிருந்தேன். சனி ஞாயிறு கண்டிப்பாக இன்னையிலேருந்து மறுபடியும் நீங்கள் எப்பவும் போல் நம்ம கூப்பிடுங்க. எதா இருந்தாலும் கேளுங்க. எல்லா வண்டியும் போடுறேன். இன்னைக்கு ஒரு ஜூபிட்டர் போடுறேன் பாருங்க. நல்லா அருமையான வண்டி. நம்ம சொந்த பந்தங்கள் உங்களுக்கு அருமையாக ரொம்ப லோ பட்ஜெட்டு. அடுத்த சீசன் வரப்போது வண்டியெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ரேராக போயிடும். கிடைக்கிற வண்டி முடிஞ்ச அளவுக்கு தேவைப்படுற வண்டி எடுத்து வச்சுங்க அன்பு சொந்தங்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே பாருங்க, இது 2016 மாடலு TVS Jupiter ZX. ஜெட்டெக்ஸ்னா உங்களுக்கு பாருங்க, இந்த இடமெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த சீல்டு எல்லாமே வந்து இந்த கலர் வந்து பிளாக்ல வரும் சாதா வண்டியில. இது ஜெட்டெக்ஸ்ல அது மாதிரி வரும். அதே மாதிரி வேரியண்ட்டும் உங்களுக்கு பாருங்க, லைட்டு டூம்லாம் புதுசு போட்டிருக்கேன். பக்காவா TN 91 2265 A 2265 வண்டி நம்பரு. சொந்த பந்தங்களே சொல்லும் போது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு பாருங்க நண்பர்களே. மறுபடியும் வந்து ஃபுல் டீட்டெயில் கேட்க வேண்டாம். நல்லா எல்லாமே தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. நல்லபடியாக உங்களுக்கு இல்லைனாலும் தள்ளி விட்றாதீங்க. உங்கள் சொந்த பந்தங்கள், பக்கத்து வீட்டில் ஏதோ உங்களை நண்பர்கள், தெரிஞ்சவங்க, முடியாதவங்க, டிவியில் செல்லில் பார்க்க முடியாதவங்களுக்கு யாருக்காவது உதவும் கண்டிப்பாக. ரெண்டு வண்டியோட டீட்டெயில் 2016 மாடலு, சிங்கிள் ஓனர், டிவிஎஸ்ல ஜூபிட்டர் ஜெட்டெக்ஸ் மாடலு, ரெண்டு டயரும் நியூ டயரு. வண்டி முதல்ல காமிச்சிட்றேன், அப்படியே காமிக்கிறேன் பாருங்க நண்பர்களை. பாருங்க, வண்டி வந்து தெளிவாக பாருங்க. புது டயர் போட்டிருக்கிறேன், மண்ணு போட்டிருக்குது, அதனால உங்களுக்கு அப்படி தெரியும். வண்டியோட அவுட்லுக் எல்லாமே தெளிவாக பாருங்க. வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபோன் பண்ணிட்டு தயவு செஞ்சு வாங்க. இங்கே வந்துட்டு நம்ம சொல்கிறோம், சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில்னு சொல்றதுனால சிவன் கோயிலிருந்து நேராக வந்துடுறாங்க மக்கள். வந்துட்டு பாருங்க, பேக் டயர் காமிக்கிறேன். பேசிக்கிட்டு இருக்கிறதையும் கவனிங்க, பேக் டயரையும் கவனிங்க. எல்லாமே தெளிவாக காமிச்சிடுறேன் வண்டியை சுற்றி, சரிங்களா? இங்கே வந்துட்டு இடம் தெரியாமல் தடுமாறுறீங்க. ஆனால் என்கிட்ட சொல்லிட்டு வாங்க, நான் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிறேன். வண்டியில் பாருங்க, இந்த இடம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. இது வீட்டில் கேட்டில் தள்ளும்போது சும்மா லைட்டாக டெண்டாக இருக்குது, மற்றபடி எதுவும் கிடையாது. எந்த ஒரு கிராச்சஸ்ஸு, பெயிண்ட் இது அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் பாருங்க. பக்கா கண்டிஷனில் இருக்கும். மீட்ரு வந்து ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு இந்த வண்டி. எவ்வளோ, 22,738 சம்திங் அவ்வளோதான் ஓடி இருக்குது நண்பர்களே. செல்ஃபு பாருங்க, ஆன் பண்ணிட்டேன். லைட்டு காமிப்பா. செல்ஃபு போட போகிறேன் பாருங்க. சுவிட்சை காமி. செல்ஃபு போட்டேன், வண்டி ஆன் ஆயிருச்சு. வண்டி அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஜூபிட்டர் ஜூபிட்டர் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. ஜூபிட்டரில் அருமையான ஸ்மூத்தாக வண்டி அட்டகாசமாக இருக்கும். வண்டியோட இண்டிகேட்டரு லெஃப்ட்டு, அதே மாதிரி ரைட்டு, பேக் இண்டிகேட்டர் காமிப்பா, பக்காவாக காமிப்பா. பேக் இண்டிகேட்டர் எல்லாம் பக்காவாக இருக்கும். வண்டி நல்லா பாருங்க. அதே மாதிரி பாருங்க, ரைட்டில் பிரேக் லைட்டு எல்லாமே பக்காவாக இருக்கும். முன்னாடி ஹெட் லைட்டு பாருங்க. வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு நண்பர்களே. ஹெட்லைட் எரியுதா? டிம்மு பிரைட்டு, டிம்மு பிரைட்டு. வண்டியில் ஒரு குறையுமே இருக்காது. வண்டி இன்ஜின் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. கம்மியான ஓட்டம்.
ஆஃப் பண்ணிட்டு கூட செல்ஃபு போகிற நண்பர்களை இங்கே பாருங்க. செல்ஃபு போட்டேன், பக்காவாக வண்டி ஆன் ஆயிடுச்சு. அது தெரியணும்னா உங்களுக்கு வண்டி ஓடுற சவுண்டு தெரியாது பாருங்க, லைட் எரியுது. என்னன்னா இந்த வண்டியில வந்து செல்ஃப் இருந்தால் மட்டும் செல்ஃப் போட்டால் லைட் எரியும். ஆஃப் பண்ணிட்டு கிக்கரில் ஸ்டார்ட் பண்ணுறோம், அதையும் செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நிறைய பேர் வந்து நீங்கள் சொன்னால் போதுங்க, சொன்னால் போதும், அந்த நம்பிக்கைக்கு நம்ம கரெக்டாக வந்து எல்லாமே ஒரே கிக்கில் ஸ்டார்ட் ஆயிடுது. அரை கிக் பண்ணால் போதும், ஸ்டார்ட் ஆயிடுது. வண்டி ரன்னிங்கில் இருக்குது, பக்காவாக இருக்குது. வண்டி வந்து ஓட்டி வேணாலும் காமிக்கிறேன் பாருங்க நண்பர்களே, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸும் செம்மையாக இருக்கும். இன்ஜினோட ஸ்மூத்னஸ் நல்லா இருக்கும். நீங்கள் இந்த வண்டி எங்கேருந்து சொன்னாலும் எங்கே தமிழ்நாடுல, ஆந்திரா, கேரளா பாருங்க. ஒரு எக்ஸல் எடுக்க இதுக்கு முன்னாடி வீடியோ ஒன்று அப்லோட் பண்ண போகிறேன், வந்திருக்காங்க, பண்ணியிருக்கேன், ஏற்கனவே பண்ணியிருப்பேன் பாருங்க. உங்களுக்கு வந்து அந்த வண்டி ரெண்டு வண்டி எடுத்துக்கிட்டு ஒரு கார் ஒன்று அவங்க வாங்கியிருக்காங்க, ஆல்டோ காரு. நம்மகிட்ட காரோட வீடியோ என்ன போடலை. எக்ஸல் வண்டி ஒன்று புக் பண்ணிட்டேன், ஒன்று வந்து அவங்க கையில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அவங்க சென்னைக்கு அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு. ஒன்று வந்து கேரளா போயிடுச்சு, அங்கேருந்து வந்திருக்காங்க. என்னாலே நம்ப முடியல நண்பர்களே, உண்மையிலேயே இவ்வளோ உங்கள் வீடியோ வந்து நான் வருஷ கணக்காக பார்க்குறேங்க, உங்கள்கிட்ட வாங்கணும் தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இடத்துக்கு சேலம் வந்து ஃபோன் பண்ணி கேட்டு நம்ம இடத்துக்கே வந்துட்டாங்க. சந்தோஷமாக வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க ஃபேமிலியோட. இதுக்கு முன்னாடி வீடியோ இந்த ஜூபிட்டர் வந்து நல்ல தெளிவான பீஸு, விட்டுறாதீங்க. 2016இல் ஜெட்டெக்ஸ் நார்மல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 38 ரூபா வருது. உங்களுக்கு அனுசரித்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பில் இருக்குது கண்டிப்பாக. எங்கே வேணாலும் ஃப்ரீ டெலிவரி இருக்குது. இந்த உங்களுக்கு ஜூன் மாதம் ஸ்கூல் ஓப்பனிங் வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி இருக்குது கண்டிப்பாக. அதை நான் செஞ்சு தரேன். தேவைன்னா உடனே கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஜிபேவில் ஃபுல் அமௌண்ட் போடணும், கண்டிப்பாக ஆதார் கார்டு அனுப்பணும். நீங்கள் வண்டி புக் பண்ணுறவங்களுக்கு உங்கள் இடத்துக்கு வண்டி வந்த வாட்டி வண்டிகிட்ட இது மாதிரி நின்று ஃபோட்டோ, உங்களுடைய ஃபோட்டோ வண்டி நின்று எனக்கு எடுத்து அனுப்பணும். இதெல்லாம் வந்து நம்ம ரூல்ஸு, அதை ஃபாலோ பண்ணீங்க நண்பர்களே. ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும், உங்களுக்கு அனுப்பி வச்சிடலாம். வண்டி சூப்பராக இருக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக விட்டுறாதீங்க. அன்பு சொந்தங்களே, உங்களோட அதாவது சப்ஸ்கிரைபர் அதிகமாக அதிகமாக உங்களுடைய ஆதரவு கிடைக்கட்டும். மேலும் மேலும் நம்ம வளர்ச்சிக்கு நீங்கள் தான் காரணம். கடவுளாக நினச்சி அந்த கடவுளுக்கு அப்புறம் நீங்கள் தான் மெயின் கடவுள் நமக்கு. சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலை. கண்டிப்பா இது மாதிரி நல்ல வண்டி அடுத்தடுத்து இதுக்கு மேலே கொடுப்போம். ஒரு 2 நாள் திருப்பதி போயிருந்தேன், வந்துட்டேன், அதனால தான் கால் பண்ண வேணாம்னு வந்து. இதுக்கு மேலே நீங்கள் கூப்பிடுங்க. நைட்டு 10 மணி வரைக்கும் கூப்பிடுங்க சொந்தங்களே. அதுக்கப்புறம் வந்து காலையில 6 மணிக்கு கூப்பிடுங்க, நான் பேசுறேன் கண்டிப்பா. சரிங்களா? வண்டி விட்டுறாதீங்க. இந்த வண்டியோட ரேட்டு 38 ரூபா சொல்றீங்கன்னா நெகோசியபிள் பண்ணிக்கலாம். ஜெட்டெக்ஸ் மாடல். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்பவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting. வாழ்க வளமுடன்.